தனுஷ்கோடி. தனுஷ்கோடி அழிஞ்சு போனது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு தமிழ் தேசமே அழிஞ்சு போயிருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடியது பாதி தமிழ்நாடு தான். அப்போ மீதி குமரிகண்டம். குமரிகண்டம் ஒரு சின்ன தீவு கிடையாது. கன்னியாகுமரியோட தெற்க ஆரம்பித்து ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காவோட மடகாஸ்கர் வரைக்கும் பரவி இருந்த ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு. முதல் மற்றும் இரண்டாம் தமிழ் சங்கங்கள் இங்கே தான் நடந்திருக்கு. பல்லாயிரம் வருஷத்து அறிவும் கலையும் இங்கே தான் புதஞ்சு கிடக்கு. குமரிகண்டம் இங்கே ஃபரூலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஓடுனதாகவும், இமயமலையை விட மிகப்பெரிய மலைகள் இருந்ததாகவும், அதோட பேர் குமரிமலைனும், அதையும் தாண்டி இங்கே 48 நாடுகள் இருந்ததாகவும் சிலப்பதிகாரம் மற்றும் இறையானூர் அகப்பொருள் சொல்லுது. குமரிகண்டம் ஏதோ ஒரே ஒரு கடல் சீற்றத்தால் அழிஞ்சு போனது கிடையாது. 3 முறை மிகப்பெரிய கடல் சீற்றத்தால் அழிஞ்சு போயிருக்கு. இதை தனுஷ்கோடியை கம்பேர் பண்ணும்போது 100 மடங்கு அதிகம். முதல் மாந்தன் தோன்றிய இடம் குமரிகண்டம். அவன் பேசிய மொழி தமிழ். இயற்கை சீற்றத்தால் குமரிகண்டம் அழிக்கப்பட்டது. தமிழர்களின் வரலாறு மறைக்கப்பட்டது. இன்றைக்கி நிலைமைக்கு குமரிகண்டம் இருந்திருந்தால் தமிழ்நாடு ஒரு தனி நாடு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க.